அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையம் இயற்கை சுகாதாரத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்ப பார்த்துட்டு வர ராகு கேது பெயர்ச்சியில இப்பொழுது இந்த பதிவில் நாம் பார்ப்பது சிம்ம ராசி பலன்கள். சிம்ம ராசி சூப்பர் பொற்காலம். சிம்ம ராசின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட அங்க என்ன இருக்கு? மகம், பூரம், உத்தரம். சிம்மராசி சூரியனுடைய வீடு. லாபஸ்தானத்தில் போய் ராகு உட்கார்றார். சிம்ம ராசிக்கு பதினொன்னுல போய் உட்கார்றார். அதே நேரம் கேது அஞ்சுல உட்கார்றாரு. பூர்வ புண்ணியஸ்தானம், அது லாபஸ்தானம். மிக அற்புதமான காலம். நிறைய கோயில் குளம் போறதுல சீவ சமாதிகள், சித்தர்கள் அடங்கிய சீவ சமாதிகள் தரிசனம் நிறைய கிடைக்கும். அது மூலம் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கும். வசதியான வீடுகளுக்கு மாற்றம் ஏற்படலாம். சுப செலவுகள் வீட்டில் அதிகரிக்கும். உத்தியோகம் சுப்பரியஸ்ட கொஞ்சம் பார்த்து பழகணும். கொஞ்சம் டிரான்ஸ்பர் கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலை செய்பவர்களுக்கு கொஞ்சம் வேலை ரீதியாக கொஞ்சம் மன வருத்தம், கவலைகள் இருக்கலாம். ஒரு வருடம் பொறுமை காத்துக் கொள்ளுங்கள். மிக அதற்கு பிறகு நிலைமை அருமையாக மாறும். தொழில் வியாபாரம் கடுமையான போட்டிகள் இருக்கும், ஆனால் இறுதியில் வெற்றி கிடைக்கும். ஃபாரின் ஆர்டர்ஸ் கூடிய மட்டும் தள்ளி போடுங்கள், ஒத்தி போடுங்கள். பார்ட்னர்ஸ்குள் பிரச்சனை வரும், ஆனால் முடிவில் சமாதானமாக ஆகும். தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டில் இந்த ஒன்றரை வருஷம் ஈடுபடாதீர்கள். சிம்மராசிக்காரர்கள் இந்த பங்கு சமக்கு சந்தை பாருங்க, பங்கு சந்தையில் தயவு செய்து ஈடுபடாதீர்கள். சினி ஃபீல்டு நியூ சான்சஸ் நிறைய வாய்ப்புகள் வரும். அதிலும் குறிப்பாக ஆன்மீக சம்பந்தமான சினிமா ஷூட்டிங் படங்களும் உங்களுக்கு அதிகமாக வரும். மாணவர்கள் நன்றாக படிக்கலாம். ஃபாரின் ஸ்டடிஸ் அயல்நாட்டு படிப்புகள் சென்று படிக்கலாம். அல்லது இங்கிருந்து கொண்டே அயல்நாட்டு படிப்புகளை படிப்பதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அக்ரிகல்ச்சரிஸ்ட் குட், நல்ல விளைச்சல், தண்ணீர், கால்நடைக்கு மருத்துவ செலவு இல்லாமல் நல்ல ஆள். பொருளாதாரம் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். செலவுகள் குறைந்து வருமானங்கள் கூடி நிம்மதியாக இருக்கும். பெண்கள் நல்ல வரன்கள் அமையும். உற்றார் உறவினர்கள் நன்றாக பழகுவார்கள், உதவி செய்வார்கள். ஆரோக்கியம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் ஓய்வில்லா உழைப்பு. உங்கள் உடலும் நன்றாக இருக்கும். உடல் நலத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. பரிகாரம் என்று சொன்னால் நரசிம்மர் வழிபாடு, அன்னை அபிராமி அந்தாதி வாசிக்கலாம் தினசரி.
இங்க செய்யக்கூடிய தர்மகாரியம் பரிகாரம்னு என்னன்னு சொன்னா, பச்சரிசி, காணம், கருப்பு எள்ளு பவுடர் ஆகணும். அது போல இன்னொரு பங்கு அதிகம் இருக்கிற அளவுக்கு சர்க்கரையை கலக்கணும், பொட்டணம் போடணும். வாரத்தில் ஒரு நாள், அது திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ஏதாவது ஒரு நாள் இந்த பொட்டணத்தை கொண்டு உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய எங்க இருந்தாலும் எறும்புகள் நடமாடிக்கொண்டிருக்கிற இடத்தில் போடுங்கள். எறும்புகளுக்கு அன்னதானம் ஆகட்டும், எறும்புகள் சாப்பிடட்டும். மிகவும் நல்ல நேரம், நல்ல காலம், பயன்படுத்துங்கள், தவற விட்டு விடாதீர்கள். வாழ்க வளமுடன். சோதனை ரீதியாக அனைத்து பிரச்சனைகளும் எழுதுவதில் இருந்து பொருத்தங்கள் வரை எல்லா பிசினஸில் உள்ள உயிர் டிரான்ஸ்பர் எதுனாலும் சரி, சோதனை ரீதியாக அனைத்து விஷயங்களும் ஆலோசனை பெறலாம். Triple nine four five double seven five double zero. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.